ஆகஸ்ட் மாதம் 20ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 147:12. அன்பே உருவான எம் ஆண்டவரை உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். தர்மியான காலை வேளைக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய பரிசுத்த நாமத்தை கொண்டு எங்களை ஒவ்வொரு நாளும் பராமரிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு அரணாகவும் கோட்டையாகவும் வழியாகவும் ஒளியாகவும் இருந்து எங்களை வாழ்வளிக்கின்ற எங்கள் நல்ல நேசரே, உமக்கொடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரி குடும்பங்களை நீ நிறைவாக ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அவர்களோடு நீரே எங்களை ஆண்டவரே எப்போதும் ஆண்டவரே நீர் எங்களை பயன்படுத்துவதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, புனித திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொரு புனிதர் புனிதைகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை எங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையாக அமைந்ததற்காக நன்றி அப்பா. அப்பா தந்தையே, இன்றைய நாளில் எல்லா குழந்தைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய எதிர்காலத்தை குறித்து நீர் திட்டம் வைத்திருக்கின்றீரே, அதற்காக நன்றி அப்பா. நீரே அவர்கள் போகும்போதும் வரும்போதும் உமது செட்டையின் கீழ் மறைத்து அவர்களை எல்லா ஆபத்து விபத்துகளிலுமிருந்து அவர்களை பாதுகாப்பீராக. கல்லூரி செல்லும் பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் ஆண்டவரே உம்முடைய காரியங்களை குறித்தவர்கள் ஆண்டவரே எப்போதும் ஆண்டவரை தெய்வ பயத்தோடு இருக்கும்படியாக செய்தருளும். அவர்களுடைய வாழ்க்கையின் ஆண்டவரே ஒவ்வொரு திருப்பு முனையும் நீரே அவர்களுக்கு துணையோடு நிற்பீராக. பெரியவர்களையும் பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நீரே ஆறுதலான நேரத்தில் ஆறுதலாக இருந்து எல்லா தேவையற்ற காரியங்களையும் ஆண்டவர்கள் சிந்திக்கும் போது அவர்களுடைய மனக்கவலைகளை நீரே போக்கியருளும். அவர்களுக்கு நீரே துணையாக நின்று எல்லா காரியங்களையும் அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு தொழிலையும் முன்னேற்றம் காணும்படியாக செய்தருளும் அப்பா. ஆண்டவரே, கைவிடப்பட்டவர்கள், அனாதைகள் என்று ஒதுக்கப்பட்டுள்ள எல்லா மக்களுக்கும் நீரே ஆதரவாக இருந்தருளும், அன்பை பொழிந்தருளும் அப்பா. உண்மையான அவர்களை தேடும்படியாக நீரே அவர்களுக்கு ஆசீர்வதித்தருளும். அப்படியாக இயேசுவே தம்பதியரிலும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். குழந்தை வரத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியருக்கும் குழந்தை என்ற வரத்தை கொடுத்து அவர்களுக்கு மீண்டும் அந்த குடும்பத்திற்கு உண்மையான ஒளி பிறக்கும்படியாக செய்தருளும். அப்படியாக இயேசுவே ஒவ்வொரு நாளும் அவதிப்படுகின்ற நோயினால் ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளும் என்று ஆண்டவரே புலம்புகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு குணப்படுத்தியருளும். நீரே குணமாக்கும் தேவன் ஆண்டவரே. அப்படியாக இயேசுவே நீரே அவர்களுக்கு மறுவாழ்வு கொடுத்து எப்போதும் உம்மை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக மாற்றியருளும். அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்களுடைய எல்லா தேவைகளையும் நீர் சந்திப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபங்களை உம்மிடத்தில் ஏறெடுத்து வைக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.